இருக்குது.
இந்த டிசைன் பேர் என்ன?
ஃபராசா டைப் இது.
ஃபராசா டைப். ஓகே, இது எல்லாமே அதே ரேஞ்சு தானா?
இதில்
இல்லை, இது ஒன்று மட்டும் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தெட்டு ரூபா வரும்.
ஓகே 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 சொல்லுங்கம்மா.
இது எல்லாமே லாங் டாப்ண்ணா, அம்பர்லா டாப்பு.
ஓகே ஓகே.
இது செட்டு.
ஃபராசாவிலே பிரிண்டட் பார்த்தீங்க. இது பாருங்கள், பாப்கார்ன் சொல்லிட்டு சூப்பரான டிசைனாக இருக்குது பாருங்கள். இது கீழெல்லாம் வந்து எம்ப்ராய்ட் பண்ண மாதிரி.
இது வந்து ஃபுல் ஓப்பன். இது இதுவுமே இம்போர்ட்டட் ஃபேப்ரிக். கொஞ்சம் பிளாக்லேயே பிளாக்ல ஆனால் கொஞ்சம் கிராண்டாக எனக்கு வேணும், ஃபங்க்ஷன் வேறு
ம் இதெல்லாம் என்ன ரேஞ்ச் இது?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு ரூபா.
கலர் மேட்சிங்
ஆமாம், சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் சிம்பிளாக கொண்டு போகிறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது.
ஐடியா பிரிண்ட்லேயே வந்து எம்ப்ராய்டரி, செல்ஃப் எம்ப்ராய்டரி.
சூப்பராக இருக்குங்க. இந்த இது எவ்வளோம்மா இது? நூற்றி நண்பர்களே, நானும் ஸ்பாக், இது Tamil Safari நிகழ்ச்சி.
எழுபத்தி எட்டு.
இன்றைக்கி நம்ம மதுரையில் ஐயர் பங்களாவில் இருக்கக்கூடிய qalbi அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உமன்ஸ் ஸ்டோருக்கு தான் வந்திருக்காங்க. இவங்கள பார்த்தீங்கன்னா மதுரையில் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக யூனிக்கான இப்போ உள்ள யங் ஜென்ரேஷன் எதெல்லாம் விரும்புகிறாங்களோ அந்த மாதிரி சூப்பரான கலெக்ஷன்ஸ்லாம் வச்சுருக்காங்க. எப்படி கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். கடை உள்ளே வந்துட்டோம். இன்டீரியரே சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க. ரொம்ப அருமையாக இருக்குது லைட்ஸ்லாம். இங்கே போயிட்டு ஃபஸ்ட்டு கடை ஓனர்ஸ்ட்டை பேசிடலாம், என்னென்ன மாதிரிலாம் இருக்குது அப்படிங்கிறது.
நம்ம ஷாப் நேம் வந்து qalbi women's fashion. இது வந்து ஃபிஃப்ட் ஃபிஃப்டீன் ஸ்டார்ட் பண்ணோம். கரண்ட்டாக இப்போ வந்து ஒன் மந்த் ஆகிட்டு இருக்கு. நம்மள்ட்ட இருக்க ப்ராடக்ட் பார்த்துட்டிங்கன்னா salwar kameez, three piece set, two piece set, அந்த மாதிரி எக்கச்சக்கமாக சாரீஸை தவிர ஏ டு செட் ஃபீமேலுக்கு எல்லாமே இங்கே இருக்குது. கிட்ஸுக்கு மட்டும் கிடையாது, இன்ஷால்லா அதையும் கொண்டு வந்துருவோம். பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட இருக்கிற ப்ராடக்ட்ஸ் எல்லாமே குவாலிட்டியில் வந்து எல்லாமே hand picked hand picked collections இங்கே இருக்கும். எந்த உமன்ஸ் வேணாலும் வந்து நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம். அவ்வளோ அஃபோர்டபுளாக இருக்கும் இங்கே நம்மள்ட்ட வாங்கிட்டு போகிறது எல்லாமே. இப்போ இருக்க ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து நமக்கு அப்டேட் அப் டு டேட் பண்ணிகிட்டே இருக்கும். இங்கே வந்து இப்போ ரம்ஜான்ஸ் நிறைய டிசைன்ஸ் இருக்கும். ரம்ஜானுக்காக நிறைய டிசைன்ஸ் இறக்கிருக்கும். இன்க்ளூடிங் அபாயா சால்ஸ் எல்லாமே பிராண்டட் அபாயா சால்ஸ், முகபத் பிராண்ட் நம்மள்ட்ட இருக்குது. நம்ம ஓன் மேனுஃபேக்சர் பண்ணி சப்ளை பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகே, ஒன்று ஒன்றா பார்த்துடலாமா?
பார்த்துடலாம்.
ஃபஸ்ட்டு இந்த கவுண்டர் போயிடலாம். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லாங் டாப் மாதிரி இருக்குது. இதெல்லாம் என்ன மாதிரி?
இது எல்லாமே லாங் டாப்புண்ணா, Single top.
லாங் டாப்ஸ் தான். Okay,
இது எப்படின்னா அம்பர்லா செட்டு த்ரீ பீஸ் வரும்.
இந்த பக்கம் இந்த இதில் உள்ளதெல்லாம். ஓகே ஓகே, எல்லாமே வந்துடும்.
அதாவது கொஞ்சம் கிராண்டாக. இது டாப்பு. ஆமாம், இது ஷால், இது பேண்ட்.
ஓகே, பிளாசோ பேண்ட் மாதிரி வருது.
ஆமாம், thousand four seventy seven. இது எல்லாமே லாங் டாப்ண்ணா, அம்பர்லா டாப்பு.
ஓகே ஓகே ஓகே,
இது செட்டு,
இதுக்கு பேண்ட் வந்துடும். ஓகே ஓகே, இந்த மாதிரி ஐட்டங்கள் இருக்குது.
பேண்ட்டு, இது ஷால்.
ஓகே ஓகேம்மா.
இது லாங் டாப்ண்ணா.
இதெல்லாம் என்ன ரேஞ்ச்? ஆயிரத்தி ஐம்பது ரூபா.
ம்
இது தொள்ளாயிரத்தி இருபது ரூபா. இது மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. சைஸ்லாம் இருக்கா?
நான் சைஸில் இருக்கணும்.
என்னென்ன சைஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது?
எஸ்ஸில் ஸ்டார்ட் ஆகி டிப்ளெக்ஸல் வரையும் இருக்குது.
ம் ட்ரிபிள் எக்ஸ்எல் வரைக்கும். இப்போ வந்து ஒரு ரெண்டு மூணு காட்டினாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குதுங்க. இதெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது. இதெல்லாம் அந்த சின்ன பசங்க அந்த பிங்க் கலர் எடுத்து காட்டுங்க, இதை எடுத்து காட்டுங்க. இது பாருங்கள், இதெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது.
இதெல்லாம் ஒரு பத்து பன்னெண்டு வயசு போல் போடுற மாதிரி ரொம்ப அருமையாக இருக்குது. ரேட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரீசனபுளாக இருக்குது.
இப்போ டாப் பார்த்தோம். இப்போ அதே மாதிரி ஸ்கேர்ட் டாப் இந்த மாதிரி இருக்குது.
ஆமாம், ஓகே. ஷார்ட் டாப் இது.
ஷார்ட் டாப்.
ஸ்கர்ட்டு கொடுத்துறனால ஷார்ட்டாக வருதோ?
ம்
ஓகே. இதுலேயும் சைஸஸ் இருக்குது.
இது சைஸஸ் வந்து எக்ஸ்எல் ஆரம்பிக்குதுண்ணா.
ஓகே
எக்ஸ்எல்லேருந்து டபுள் எக்ஸ்எல் வரையும் இருக்குது.
ஓகேங்க.
சின்ன சைஸ் இப்போ வந்துக்கிட்டு இருக்கு.
அது ஸ்கர்ட்டையும் காட்டுங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய பலாசா பிளான்ஸ் இருக்குது பாருங்கள். நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி பிரிண்டடில் நிறைய இருக்குது. ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். எல்லாமே ரேட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இதெல்லாம் பாருங்கள், இரநூத்தி மூணு ரூபா. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சில இடத்துல நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா அந்த மாதிரி போடுவாங்க. இங்கே தான் இரநூத்தி மூணு, இரநூத்தி பன்னெண்டு இந்த மாதிரி ரேட் போட்டிருக்காங்க. நான் பார்க்குறேன். பிரிண்டடில் ஏகப்பட்ட பிரிண்டட் இருக்குங்க. இதெல்லாம் இரநூத்தி மூணு ரூபா தான். ரொம்ப ரீசனபிளாக இருக்குது. பலாசாவிலே பிரிண்டட் பார்த்தீங்க. இது பாருங்கள், பாப்கார்ன் சொல்லிட்டு சூப்பரான டிசைனாக இருக்குது பாருங்கள். இது கீழெல்லாம் வந்து எம்ப்ராய்ட் பண்ண மாதிரி ரொம்ப அருமையாக இருக்குது. இதுலேயுமே ஏகப்பட்ட கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் இருக்குது. பிங்க், இது ஒரு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன். இது ஒரு பீச் கலர். இது ஆரஞ்சு மாதிரி இருக்கான பீச் தான் இது. இது பாருங்கள், சாண்டல். பலாசாவிலே ஏகப்பட்டது வச்சுருக்கிறாங்க. இந்த பலாசோ பார்த்தீங்கன்னா பிளேன் மெட்டீரியல், ரயான் மெட்டீரியல்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மெட்டீரியல் உள்ளது ரொம்ப அருமையாக இருக்குது. இதில் பிளேனில் நிறைய கலர்ஸ் இருக்குது. இப்போ பாருங்கள், இதெல்லாம் வந்து டிஃப்ரெண்ட்டான மெட்டீரியல், ஸ்டிச் மெட்டீரியலு. இதுலேயுமே பலாசாவிலே கிட்டத்தட்ட நூறுக்கு மேலே டிசைன்ஸ் இருக்குதுங்க. ரொம்பவே அருமையாக இருக்குது. பாருங்களேன், எல்லாமே ஷார்ட் டாப்ஸ் வந்து இப்போ உள்ள கேர்ள்ஸ் போடுற மாதிரி ரொம்ப அருமையாக இருக்குது. இது வந்து ஜீன்ஸ்க்கு போடலாம், அதே மாதிரி ஸ்கர்ட்டுக்கும் போடலாம். அந்த மாதிரி ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது. பலாசாவுக்கும் போடலாமா? அப்படியே வாங்க வாங்க அக்கா வாங்க. அப்படி எதுக்கெல்லாம் போடலான்னு சொல்லுங்கள். இது இதெல்லாம் எவ்வளோ ரேட்டுமா? இது அறுநூற்றி பத்தொம்பது ரூபா. இதெல்லாம் என்ன ரேஞ்சில் ஸ்டார்ட் ஆகுது ரேட்லாம்? அதே ரேஞ்சு அறுநூற்றி அறுபத்தி ரெண்டு, அறுநூற்றி ஐம்பது, சிக்ஸ் ஹண்ட்ரட்ல அந்த ரேஞ்சில் ஸ்டார்ட் ஆகுது. இதில் வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது. காட்டுங்க, ஒரு நாலஞ்சு கலர் காட்டுங்கம்மா. இதில் என்னென்ன சைஸஸ் இருக்குது இதில்?
எம்மு
ஓகே ஓகே எம்ல மீடியம் சைஸ்லாம் ஸ்டார்ட் ஆகுது. டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது. இது மாதிரி ஷார்ட் டாப்ஸும் வந்து நீங்கள் வாங்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா அதில் கொஞ்சம் லாங் டாப்ஸ் இருக்குது. கொஞ்சம் லென்த்தாக வரும். ஃபுல்லாக மேக்ஸி மாதிரி இல்லாமல் கொஞ்சம் லென்த்தாக வர்ற இந்த மாதிரி டாப்ஸும் இருக்குது. டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன்ஸ் வந்து நிறைய இருக்குங்க. இதெல்லாம் நியூ ட்ரெண்ட். இது பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா இதோட ரேட்லாம். அது போக ரமலான் ஸ்பெஷல் ஆஃபர் இருக்கான். அது என்ன ஆஃபர் அப்படிங்கிறத வந்து நான் கடைசியில் வீடியோட கடைசியில் சொல்கிறேன். இங்கே பர்ச்சேஸ் பண்ண வரக்கூடிய கஸ்டமர்ஸ்க்கு வந்து ரமலான் ஸ்பெஷல் ஆஃபர் கொடுக்குறாங்க. அது என்ன ஆஃபர் இருக்குன்னு கடைசியாக பார்க்கலாம். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லெகின்ஸில் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் லெகின்ஸ் வச்சுருக்காங்க. இது வந்து அந்த சைனிங்காக சின்ன பசங்க போடுற மாதிரி இந்த லெகின்ஸ் பார்த்தீங்கன்னா அதே லெகின்ஸ் தான் சைனிங்காக இருக்கும். லெகின்ஸ் மாதிரி அந்த மெட்டீரியல்லையே பலாசோ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மாதிரி பேண்ட் மாதிரி வரும். இதுவுமே உங்கள்கிட்ட இருக்குங்க. அந்த லெகின்ஸ் அந்த மாதிரி மெட்டீரியல், ஆனால் பேண்ட் பார்த்தீங்கன்னா பலாசோ. இதில் வந்து எல்லா சைஸும் வச்சுருக்காங்க, எல்லா கலர்ஸுமே இருக்குது. ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது, ஏகப்பட்ட பிராண்ட்ஸ் இருக்குது. எல்லாமே ரொம்ப குவாலிட்டியாக, மெட்டீரியல்லாம் அவ்வளோ சா சாஃப்டாக இருக்குது. அதே சமயத்தில் ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. நீங்கள் பாருங்கள், இந்த மாதிரி லெகின்ஸ், அதே மாதிரி இந்த மாதிரி பலாசாவும் இங்கே வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம்.
நைட்டிஸில் வந்து ஏற்கனவே ஹோல்டாக இருக்குது நிறையா பிராண்ட்ஸோட நார்மல் நைட்டி, நைட் வேர் எல்லாமே இருக்குது. அது போக வந்து இது புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம் இந்த நைட்டி. கொஞ்சம் ரேஞ்ச் வைஸ் கொஞ்சம் கூட, பட் மெட்டீரியல் குவாலிட்டி எல்லாமே கொஞ்சம் பக்காவாக இருக்கும். இது வந்து ஆக்சுவலாக நைட்டி மாதிரியே இருக்காது, ஆக்சுவலாக கவுன் மாதிரியே இருக்கும்.
ஓகே. ம்
இது நைட் யூஸ்க்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி நைட் ஏதாச்சும் ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டலாமா?
கண்டிப்பாக இன்ஷா இந்த இது ஃபுல்லாக இதோட கலெக்ஷன்ஸ்.
இது ஃபுல்லாக அந்த பேட்டர்ன் தானா?
ஆமாம், இது எல்லாமே இதோட கலெக்ஷன்ஸ் தான்.
பாருங்கள், டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன்ஸ் எல்லாமே நைட்டி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள்.
ஆமாம், இது வந்து எம் சைஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த நைட்டிஸ் வந்து ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும்.
ஓகே.
வியர் பண்ணியிருக்கதே தெரியாது ஆக்சுவலாக. ரொம்ப கூலாக இருக்கும் இந்த மெட்டீரியல் வந்து.
ம் மெட்டீரியல் ரொம்ப அருமையாக இருக்குங்க, ரொம்ப சாஃப்டாக இருக்குது, அருமையாக இருக்குது. இதில் என்ன என்னென்ன சைஸ் இருக்குன்னு சொன்னீங்க?
எம்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
எம்லேருந்து M, L, X L, double X L.
எம்லேருந்து double X L double X L வரும், double X L வர இருக்குது.
Okay.
இப்போ ஹை ரேஞ்சில் ஃபுல்லாக நைட்டி பார்த்துருப்பீங்க.
ஆமாம்.
இப்போ நார்மல் வே எப்பயுமே டே டு டே வியர் பண்ணக்கூடிய நைட்டிஸ் இதெல்லாம் pure cotton pure cotton nightie இருக்குது.
ஓகே
மற்றபடி ரேன் நைட்டி இருக்குது. இதில் வந்து ப்ளஸ் வித் துப்ப துப்பட்டாவோட நைட்டி இருக்குது.
ஓகே.
சில நைட்டிஸ் வந்து இது வந்து வித் துப்பட்டா பிராஞ்சுல் பிராண்ட்லேருந்து வரும்.
அது ஒன்று காட்டுங்களேன், துப்பட்டாவோட உள்ளது. ஓகே ஓகே.
ஆமாம், இது நார்த்லேருந்து பர்ச்சேஸ் பண்ணது. இதுக்கு ஏற்ற மாதிரி செட்டாக உங்களுக்கு நைட்டி வந்துடும்.
ஆ ஓகே.
அது போக ஷால் வந்துடும்.
சால் வந்துடும்.
ஆமாம்,
என்ன ரேஞ்சிலேருந்து நம்ம நைட் நைட்டி ஸ்டார்ட் ஆகுது நம்மள்ட்ட?
நைட்டி வந்து டூ ஃபிஃப்டி த்ரீ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சிலேருந்தே நமக்கு நைட்டி வந்து நைட்டி ஸ்டார்ட் ஆகுது இருக்குது.
அந்த ரேஞ்சிலேருந்து இப்போ ஆயிரத்தி இரநூறுவா வரைக்கும் இருக்குது நம்மள்ட்ட நைட்டி.
நைட்டி இருக்குது. இதுவே உங்களுக்கு வந்து ஃபோர் ஃபிஃப்டி டூ தான் வரும்.
ஆ, அவ்வளோதான் வரும்.
ஆமாம், அவ்வளோதான் வரும் வித் ஷாலோட.
இதில் என்ன சைஸ் இருக்குது?
இது எல்லா சைஸுமே இருக்குது.
எல்லா சைஸும்.
எம்லேருந்து டபுள் எக்ஸ்எல் ட்ரிபிள் எக்ஸ்எல் வரை இருக்குது நம்ம சைஸ் இருக்குது.
ஓகே. அதுபோக ரெகுலர் நைட்டி எல்லாமே வச்சுருக்கிறீங்க.
ஆமாம்,
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா லேடிஸ் இன்னர் வியர் வச்சுருக்காங்க, எல்லாமே இம்போர்ட்டட் வச்சுருக்காங்க, இந்தியன் பிராண்ட் வச்சுருக்காங்க, நல்ல குவாலிட்டியோட நல்ல ஐட்டம் எல்லாமே வச்சுருக்காங்க. நீங்கள் அதேமாதிரி வந்து இங்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
இதெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா இது எல்லாமே சுடிதார் ஷால்ஸு.
Okay
நம்மள்ட்ட வந்து சிங்கிள் கலர்லேயும் இருக்குது, மல்டி கலர்லேயும் அவைலபிள் இருக்குது. இது எல்லாமே எல்லாமே long size long size shawls இது எல்லாமே churidar shawl மாதிரி இருக்கும்.
okay okay okay. Self design சின்ன எம்ப்ராய்டர்லாம் போட்டிருக்கு பாருங்க, ரொம்ப அருமையாக இருக்குங்க.
ஆமாம்,
இது இது நல்ல காட்டன். இது இதெல்லாம் என்னம்மா ரேஞ்ச்? இதெல்லாம்
இது உங்களுக்கு வந்து one seventy one fifty அந்த ரேஞ்சிலேருந்து இருக்குது.
one seventy one fifty. இதெல்லாம் பாருங்கள், இந்த சால்லாம் வந்து இப்போ உள்ள ட்ரெண்டில் போடுற மாதிரி நிறைய சால்ஸ் வந்திருக்கு.
டைடையில் வந்து டைடை பிரிண்ட்டுன்னு சொல்லுவோம்.
ம் ஓகே ஓகே.
டைடை பிரிண்ட்லேயே வந்து எம்ப்ராய்டரி, செல்ஃப் எம்ப்ராய்டரி.
சூப்பராக இருக்குங்க இந்த சால்லாம். இப்போ நிறைய இப்படி தான் அபாயாக்கே போடுறாங்க இந்த மாதிரி. இது வந்து ஆக்சுவலாக சல்வார் சாலா? இது சுடிதார் சால் ரொம்ப அருமையாக இருக்குங்க.
ஆமாம் ஆமாம், சுடிதார் ஷால் எல்லாம்
இந்த மாதிரி சால்ஸ் வந்து நிறைய வச்சுருக்காங்க. இந்த மெட்டீரியல்லாம் பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக அழகாக இருக்குங்க. சின்ன எம்ப்ராய்டரி ஒன்று வருது, ரொம்பவே அருமையாக இருக்குது. இது மாதிரி ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது. இந்த பிங்க்லாம் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. இது எல்லாமே வந்து சல்வாருக்கு போடுறது தான்.
சல்வார் போடுறது எல்லாமே.
ஓகே. சல்வாருக்கு போடுற சால்லேயே நிறைய டிசைன்ஸ் வச்சுருக்காங்க. இது பாருங்கள், சின்ன ஸ்டோன் வச்ச மாதிரி சைனிங்.
இது எல்லாமே பார்ட்டி வேர்க்கு யூஸ் பண்ணுற ஷாலு.
ஓகே, பார்ட்டி வேர் இதெல்லாம்.
ஆமாம், பிரைடல் பிரைடலுக்கு பிரைட் போடுறது அந்த மாதிரி ஷால்ஸ் இருக்குது நமக்கு.
அந்த அந்த மாதிரி நம்மள்ட்ட இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், நல்லா சைனிங் இருக்குது. இந்த மாதிரி இதெல்லாம் சால்லே ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஷூஸ் அண்ட் பார்ட்டி வேர்ஸுமே வந்து ரொம்ப அருமையான கலெக்ஷன் செலக்டடாக வச்சுருக்காங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. இதெல்லாம் எப்படி தம்பி ரேட்லாம்?
ரேட் எல்லாமே five eighty six four hundred something இந்த ரேஞ்சில் ஆரம்பிச்சு நம்மள்ட்ட இருக்குது.
ஓகே ஓகே
கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா இப்போது தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் above purchase பண்ணுற எல்லாருக்கும் டூ ஃபிஃப்டி ருபீஸ் கூப்பன் கொடுத்துட்றோம்.
ம் ஓகே
நீங்கள் இந்த ஸ்லிப்பை பர்ச்சேஸ் பண்ணிட்டு நீங்கள் ரெடீம் பண்ணிக்கலாம். டூ ஃபிஃப்டி ஃப்ளாட்டாக டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே ஓன்லி ஸ்லிப்பருக்கு மட்டும் தான் அந்த ஆஃபர்.
ரம்ஜான் ஸ்லிப்பர் ஷூஸ் ரெண்டுக்குமே ஆ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பர்ச்சேஸ் பண்ணுற எல்லாருக்குமே டூ ஃபிஃப்டி கேஷ்பேக் கொடுத்துருவோம்.
தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு மேலே
அதை நீங்கள் வந்து ரெடீம் பண்ணிக்கலாம்.
ஓகே ஆ ஓகே ஓகே
இப்போ ரம்ஜான் ஆஃபராக வந்து ஹெவன்ஸ் பார்க் கூப்பன் கொடுத்துட்ருக்கோம்.
ஆ ரொம்ப அருமையான கலெக்ஷன்ஸாக இருக்குங்க. எல்லாமே எல்லாமே பிரைடல் கலெக்ஷன்ஸ்.
அதனால் வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் கவர் பண்ணியாச்சு. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து இமிடேஷன் ஐட்டம்ஸ், பார்ட்டி வேர், அது போக அபாயாஸ், கிஜாப்ஸ் எல்லாமே இருக்குது. வாங்க போய் செக் அவுட் பண்ணி பார்க்கலாம்.
அதையும் பார்த்துடலாமா? ஆ மேலே ஃபஸ்ட் ஃப்ளோருமே இதே அளவில் வச்சுருக்குறாங்க. இது ஃபுல்லாக இமிட்டேஷன். இது மாதிரி பேங்கிள்ஸ், கிளிப்பு, இயர்ரிங்கு, சின்ன சின்ன நெக்லஸ், இந்த மாதிரி நிறைய ஹெட்பேண்டு பார்த்தா கூட பார்ட்டி வேர் போடுற மாதிரி ஹெட்பேண்டுமே ஏகப்பட்டது இருக்குது. சூப்பரான ஒரு நெக்லஸ் இருக்குங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. இது எவ்வளோம்மா இது?
நூற்றி எழுபத்தி எட்டு எழுபத்தி எட்டு
நூற்றி பா ஆ நான் நினச்ச ஒரு ஐநூறுரூவா ஆயிரரூவா சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நூற்றி எழுபத்தெட்டு ரூபா. ரொம்ப அருமையாக இருக்குங்க. இது வந்து இயர்ரிங்கா இது?
ஆ ஆமாம் ஆ இரநூத்தி இருபத்தி ரெண்டு ரூபாய்.
இதெல்லாம் தோடு தான். சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கா? டிஸ்பிளேல வச்சுக்கிற மட்டும் தானா?
நிறைய நிறையா கலெக்ஷன் இருக்கு.
இந்த இயர் ரிங் பாருங்கள், பெருசு, இரநூத்தி பதிமூணு ரூபா.
இரநூத்தி பதிமூணு.
இது எல்லாமே இந்த ரேட்டில் தான் இருக்குது.
ஆ
இது எவ்வளோ இந்த பர்பிள் கலரில் இருக்கிறது?
ஐநூற்றி எண்பத்தி.
ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா. இதில் பார்த்தீங்கன்னா இந்த செட்டோட வந்துருமா? இது மட்டுமா?
ஆ செட்டோட வந்து.
ஆ இது ஒரு இயர் ரிங் ரெண்டு வந்துடும். நெத்திச்சுடியா இது?
ஆ
அதுவும் வந்துடும். அது போக நெக்லஸ் வந்துடும். ரொம்ப அருமையாக இருக்குங்க.
இந்த மாதிரி டிசைன்ஸ்.
அது காட்டுங்க. ஆ சூப்பராக இருக்கு பாருங்க. இதெல்லாம் ரோஸ் கோல்டு மாதிரி இருக்குங்க.
ஆ எல்லாமே பிங்க் கோல்டில் உள்ளது.
இது எப்படி செட் எவ்வளோ இது?
செட்டு வந்து ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா.
ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா. ரொம்ப அருமையாக இருக்குது இதெல்லாம். இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குதுங்க.
இது வந்து அறநூற்றி நாற்பது ரூபாய்.
ஆ இதுவும் அறநூற்றி நாற்பது ரூபாய்
செட்டாகவே.
செட்டாகவே பார்ட்டி வேர். ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் எதுவுமே இங்கே வாங்கலாம். ப்ரூச் வந்து இப்போ நிறைய அந்த ஃபர்தா போடுறதுக்கு ஸ்கார்ஃபு குத்துறாங்க. அதில் நிறைய டிசைன்ஸ் வந்திருக்கான். அதில் பாருங்கள், ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது. இதெல்லாம் ப்ரூச் தானே எல்லாமே?
ஆ ஆமாம், எல்லாமே ஐம்பது ரூபா ரேட்.
ஆ ஓகே ஓகே. இதெல்லாமே கிளிப் பண்ணுறதா எப்படி?
மேக்னெட் டைப் இந்த மாதிரி மேக்.
ஆ இப்போ மேக்னெட் வந்துச்சா? சூப்பருங்க. திருப்பி ஒட்டி காட்டுங்க. அந்த மாதிரி மேக்னெட்லேயே வந்துருச்சு.
ஆ
ரொம்ப அருமையாக இருக்குங்க. மேக்னெட்டில் இந்த மாதிரி வந்திருக்கு. அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இது மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க, கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இது என்னம்மா இப்போ கையில் வச்சுக்கிறீங்களே, இது என்னது?
செயினும் கம்மல் ரெண்டுமே சேர்ந்து வரும் சார். நானூற்றி எட்டு ரூபா. நம்மளுக்கு பிங்க் கோல்டில் கிடைக்கும்.
ஆ ஆ ரோஸ் கோல்டில்.
ஆ ரோஸ் கோல்டு.
இது எல்லாமே அந்த மாதிரி உள்ள.
அதுலேயே சில்வர் ஐட்டம் இருக்கும்.
ஓகே.
இது இந்த டிசைன்.
ஆ சில்வர்லேயும் வருது.
ஆ சில்வர் சில்வர் மாதிரி உள்ளது நானூற்றி எட்டு ரூபா தான்.
இதெல்லாம் எவ்வளோ சில்வர் மாதிரி உள்ளதெல்லாம்? நானூற்றி எட்டு ரூபா. இது என்னம்மா ரொம்ப அருமையாக இருக்குது. க்ரீன் கலரில் ரூபி மாதிரி இந்த இயர் ரிங் தான்.
இது ஆ இதுவுமே ஏரிங்
இதில் என்ன ரேஞ்ச் இது?
எண்பத்தி மூணு ரூபா.
எண்பத்தி மூணு ரூபா. இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன் இயர் ரிங்ஸ்லேயுமே வச்சுருக்காங்க. அதையும் நீங்கள் பாருங்க.
மேலே வந்துட்டோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அபாயா சால் அந்த மாதிரி ஃபுல்லாக எல்லாமே போக ப்ளஸ் ஹேண்ட் பேக்கும் இருக்குது. நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துடலாம் என்னென்ன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது ஃபுல்லாக பார்ட்டி வேர். இதையும் எடுத்து பார்த்துடலாம். ஒரு ரெண்டு மூணு டிசைன் காட்டுங்கம்மா.
இது ஃபுல் லென்த்து ஃபுல் மேக்ஸி டைப்பில் வரும்.
ஓகேம்மா. இது எவ்வளோ இதெல்லாம் ரேஞ்சு?
ஆயிரத்தி அறநூற்றி இருபது.
அவ்வளோதான்.
ம்
ரொம்ப ரீசனபிளாக ரொம்ப கம்மியாக சொல்கிறீங்களே. இதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குது?
பிங்க் கலர் ஒன்று இருக்குது,
பிங்க் இருக்குது. ஓகே
இங்கிலீஷ் கலர் ஒன்று உண்டு.
ஓகே.
அதிலே ஹேண்ட் ஒர்க் வச்சு ஒன்று வரும்.
ம் இது எல்லாமே அதே ரேஞ்சு தானா?
இல்லை, இது ஒன்று மட்டும் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தெட்டு ரூபா வரும்.
Okay okay okay. இது மாதிரி பார்ட்டி வேர்ஸில் நிறைய வச்சுருக்கிறீங்க.
ம்
இந்த பக்கம் உள்ளது காட்டுங்களேன். இந்த மாதிரி ஸ்டோன் வச்ச மாதிரி இருக்குது, இதை காட்டுங்க கொஞ்சம். இதில் என்னென்ன சைஸ்லேருந்து இருக்குது நம்மள்ட்ட?
எல்லுலேருந்து starting L X L double X L மூணு சைஸ்.
எல்லேருந்து double X L. அந்த பிங்க் கலரில் இருக்குது, அதை எடுங்க. இதெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது. இதெல்லாம் என்ன ரேஞ்சுமா?
ஆயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி ரெண்டு அறுநூத்தி அதே ரேஞ்சு தான்.
அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. பார்ட்டி வேர் மேக்ஸிமம் வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ளே தான் இருக்குது.
ஆ ரெண்டாயிரரூவாக்குள்ளே தான்.
ஓகே, பார்ட்டி வேர் பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்குது.
இதுனா நெட்டு ஃபுல்லாக நெட்டில் வந்துடும், டிசைன் வரும் ஃபுல்லாகவே.
ஓகே,
அதிலே பிளைன் இருக்குது.
பிளேனை காட்டுங்க. ஓகே, அதெல்லாம் அதே ரேஞ்ச் தான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ரூபா.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு.
உண்மையிலே ரேட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிளாக இருக்குங்க. நிறைய கலர்ஸ் வச்சுருக்காங்க. என்ன சைஸ் வேணாலும் அவங்க வந்து தருவாங்க.
இப்போ லாங்காக ஃபுல் மேக்ஸ் பார்த்தீங்க, அதிலே சராரா டிசைன்ஸ் வந்திருக்கு பா.
ஆமாம்.
இது டாப்பு, அடுத்து பேண்ட்.
ஓகே. ஆ, பேண்ட்டுமே வந்து நல்லா ஃப்ளாட்டாக பட்டர்ஃப்ளை மாதிரி வருது பெருசாக.
ஆமாம்,
அதையும் காட்டுங்க, பேண்ட்டையும் காட்டுங்க. ஆ, ரொம்ப அருமையாக இருக்குது. இதுக்கு வந்து ஷால் வந்துடும்.
ஷால் வந்துடும்.
இதில் என்னென்ன சைஸ்லாம் இருக்குது நம்மள்ட்ட?
எல்லு எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் மூணு சைஸ்.
ஓகே, படத்தை காட்டுங்க ஃபஸ்ட்டு. இந்த மாதிரி வந்துடும். ஓகே, இதெல்லாம் அருமையான கலருங்க, பர்பிள் கலர் ரொம்ப அருமையாக இருக்குது இதெல்லாம்.
டாப்பு பேண்ட் வந்துடும்.
இதெல்லாம் என்ன ரேஞ்ச் இது?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு ரூபா.
மூணு.
இது ஒரு எல்லோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். இது வந்து வித் ஸ்லீவ் உள்ளே இருக்குமா? நம்ம ஸ்லீவ் இருக்கும்.
ஸ்லீவ் உள்ளே இருக்குன்னா தச்சுக்கலாம்.
ஓகே, இதுக்குள்ளே பேண்ட்டை காட்டுங்க.
இது வந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபது வரும்.
ஓகே, இதுலேயும் கலர்ஸ் இருக்குது.
ம்
ஓகே
ஷால் வந்து
ஓகே, சூப்பர். அபாயா ஷால்ஸில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஷால்ஸ் இருக்குங்க. விலையுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக வச்சுருக்காங்க. நான் காட்டுறேன், நூற்றி ஐம்பது ரூபா இரநூறுவாய்க்கெலாம் ரேட் போட்டிருக்காங்க. நான் எல்லாத்தையுமே உங்களுக்கு காட்டுறேன்.
அது எதுக்கு?
நிறைய டிசைன்ஸ் இருக்குது. ஒரு நாலஞ்சு எடுத்து பார்க்கலாம்.
இந்த பக்கம் ஷால் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது நூற்றி தொண்ணூறுபாயிலேருந்து முந்நூறுரூபா வரைக்கும் வரும்.
ம் ஓகே
இதில் பிளைன் இருக்குது, ஒர்க் டிசைன் வச்சு உண்டு.
ஓகே.
காட்டன் ஷாலும் நம்மகிட்ட இருக்கு.
இதில் ஏதாச்சும் இதெல்லாம் வந்து சுற்றுற மாதிரி ரேப் பண்ணுற மாதிரி பெருசாக வருமா?
ஆ பெருசாக தான் வரும்.
ஓப்பன் பண்ணி காட்டுங்க. ஓகே, நல்லா பெருசாக இருக்குது, ரேப் பண்ணுற மாதிரி.
எல்லாமே இந்த லென்த் ஷால் தானே இதில் இருக்கிறது எல்லாமே?
ஆமாம்.
ஓகே. இதெல்லாம் வந்து நல்ல லென்த் உள்ள ஷால். நீங்கள் வாங்கிட்டு வந்து நல்லா வேர் பண்ணுறதுக்கு ஃபர்தாக்கு இந்த மாதிரி ஏகப்பட்ட ஷால்ஸ் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்கள் இங்கே பார்க்கலாம்.
இந்த மாதிரி ஹிஜாப் இருக்கு. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இருக்கு.
ஓகே, இந்த மாதிரி ரெடிமேட் ஹிஜாப் வந்து எடுத்து மாட்டிட்டு போகிற மாதிரி.
ஆமாம்,
ஓகே, இதில் எல்லா கலர்ஸ் இருக்கா?
எல்லா கலர்ஸுமே உண்டுண்ணே. சைஸ் எஸ்ல இருந்தே வரும்.
நிறையா பள்ளிக்கு ஓத போகிற பிள்ளைங்க கருப்பு கலரில் போடுவாங்க, அந்த மாதிரி கருப்பு கருப்பு இருக்கும்.
ஆ, அந்த மாதிரி இருக்கு.
Okay, super. இந்த மாதிரி
தொழுகை ஹிஜாப்பும் உண்டுண்ணா. தொழுகை அந்த தொழுகைக்கு போகிற மக்னாவும் இருக்கு. அதில் சைஸ் பாருங்க.
ஓகே, அது ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுங்க. ஓகே, இந்த மாதிரி இருக்கு.
ம்.
இது தொழுகைக்கு போடுறது. ஓகே, இந்த மாதிரி லேடிஸ் வந்து தொழுகைக்கு போடும்போது ஷால்லாம் பறக்கும். அதனால் இந்த மாதிரி இப்போ ஹிஜாப் போட்டு தொழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் இந்த மாதிரியுமே ஏகப்பட்ட ஹிஜாப்ஸில் நிறைய கலர்ஸ் நிறைய டிசைன்ஸ் இருக்குங்க. இதுவும் வாங்கிக்கலாம் நீங்கள்.
இங்கே முஸ்லீம் வியர்க்கு ஷால்ஸு, க காட்டன் ஷால், ஃபேன்சி ஷால், அது போக ஹிஜாப் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து நம்ம அபாயாஸ் போயிடலாம். இது எல்லாமே நம்ம ஓன் மேனுஃபேக்சர் பிராண்ட் நேம் மொஹபத் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்
நைன்டி எயிட்லேருந்து மேனுஃபேக்சர் பண்ணி தமிழ்நாடு ஃபுல்லாக சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். அதோட பிராண்ட் தான் இங்கேயும் நம்ம வச்சிருக்கோம்.
என்ன ரேஞ்சிலேருந்து என்ன ரேஞ்ச் வரைக்கும் இருக்குது நம்மள்ட்ட அபாய்?
இங்கே வந்து அரௌண்ட் செவன் ஹண்ட்ரட் சம்திங்லேருந்து ஸ்டார்ட் ஆகி டூ தௌசண்ட் அந்த ரேஞ்ச் வரையுமே நம்மள்ட்ட அபாயாஸ் இருக்குது.
ஓகே, மெட்டீரியல் நிதா மெட்டீரியல், ஜூ மெட்டீரியல் சொல்லுவாங்களே.
எல்லா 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 மெட்டீரியல், ஜூம் மெட்டீரியல், நிதா, சிஒய், இம்போர்ட்டட் மெட்டீரியல்ஸ் முதற்கொண்டு பர்ச்சேஸ் பண்ணி நம்ம ஸ்டிச் பண்ணி சப்ளை பண்ணிட்டு தான் இருக்கோம் தமிழ்நாடு.
ஓகே, இப்போ ஃபர்தா வந்து ரெடிமேட் மட்டும் தானா, கஸ்டமைஸ் டிசைன் பண்ணி கொடுப்பீங்களா? அந்த சைஸ் வந்து அளவு எடுத்து தச்சு கொடுப்பீங்களா?
ஆமாம், கஸ்டமைசேஷன் இருக்குது நம்மள்ட்ட. அவங்க ஆமாம், கஸ்டமர்ஸ் என்ன ஃபேப்ரிக் கேட்குறாங்க, என்ன டிசைன்ஸ் கேட்குறாங்க, அவங்களுக்கும் மெஷர் பண்ணி நம்ம ஸ்பெஷல் ஆர்டராக பண்ணி கொடுத்துருக்கோம் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
அந்த அளவு எடுத்தால் தச்சு கொடுக்கலாம். ஓகே, அதுவும் பண்ணி கொடுக்கலாம். ஓகே, இப்போ இருக்கிற டிசைனில் ஒரு நாலஞ்சு பார்க்கலாமா?
பார்க்கலாம் வாங்க. இது வந்து hand work.
ஓகே Okay, hand work இதெல்லாம்.
ஆமாம், hand work thousand three forty six வருது இதோட ரேஞ்ச்.
இது வந்து இந்த ஜூம் மெட்டீரியல்னு சொல்லுவாங்களா தானே?
ஆமாம், அதே ஆமாம்.
ஓகே
இதுவும் இது ஒரு ஸ்பெஷலான டிசைன். இது ஆக்சுவலாக ரம்ஜானுக்கு போட்டிருக்கு இது.
ஓகே, ஒரு ஸ்லீவில் மட்டும் டிசைன் வருதோ?
ஆமாம்
ரெண்டு கையிலும் வரும்.
ஆமாம், இல்லை ரெண்டு ஸ்லீவ் ரெண்டு ஸ்லீவ் வரும்.
Okay
stones and hand work ரெண்டுமே மிக்ஸ் ஆகிருக்கும்.
ஓகே, இது எல்லாமே க கையால் ஒர்க் பண்ணாதான்.
ஆமாம், இது இது வந்து ஹேண்ட் ஒர்க்கு, மீதி எல்லாமே ஸ்டோன்ஸ், ரெண்டுமே சேர்ந்து ஒரு டிசைன்ஸ் இது.
ஓகே ஓகே ஓகே, ரொம்ப அருமையாக இருக்குங்க இதெல்லாம்.
நிறைய கஸ்டமர்ஸ் வந்து கலர் பர்தா, கலர் ஸ்டோன்ஸ் இந்த மாதிரி எதுவுமே கிராண்டாக எனக்கு தெரியக்கூடாது, பிளாக் அண்ட் பிளாக்காக போயிடணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க.
ம்
அவங்களுக்காகவே பிரத்யேகமாக நிறைய டிசைன்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இது வந்து தௌசண்ட் நைன் தேர்ட்டி செவன் வருது இந்த டிசைன் ஆக்சுவலாக.
ஓகே
இதே பிளாக்லேயே black stone.
Okay, black stone வச்சுருக்கிறீங்க. ரொம்ப சிம்பிளாக இருக்குது பார்க்குறதுக்கு.
ஆமாம், பிளாக்லேயே பிளாக் சிம்பிளாக இருக்கும். ஆமாம், கிராண்டாக இருக்காது.
மெட்டீரியலுமே ரொம்ப சாஃப்டாக இருக்குது, அழகான மெட்டீரியல்.
ஆமாம்
இது எவ்வளோ? தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் சொன்னீங்களோ?
ஆமாம், தௌசண்ட் நைன் தேர்ட்டி செவன் வருது.
இந்த மாதிரி கலர் விரும்பாதவங்களுக்கு பிளாக்ல ஏகப்பட்ட டிசைன்ஸ் வச்சுக்கிறீங்க.
பிளாக்லேயே ஆமாம் இருக்குது.
ஓகே
கொஞ்சம் பிளாக்லேயே பிளாக்ல ஆனால் கொஞ்சம் கிராண்டாக எனக்கு வேணும், ஃபங்க்ஷன் வேறாக இருக்கணும்னா இந்த மாதிரி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம்.
ம் ஓகே ஓகே
ஒன்லி டாப்பில் மட்டும் இந்த ஸ்டோன் டிசைன் வரும். ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு சைடுமே வந்துடும்.
ஓகே ஓகே
ஏகப்பட்ட டிசைன்ஸ் பார்த்துருப்பீங்க, பிளாக்லையும் சரி கலர்லையும் சரி. அது போக வந்து இப்போ ரம்ஜானுக்குன்னு ஸ்பெஷலாக இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு மூணு வித்தியாசமான அபாயா பேட்டர்ன் ஸ்டைலில் வந்து இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்ஸில் வந்து ஒரு நிறைய டிசைன்ஸ் பண்ணியிருக்கோம்.
ம்
அதில் ஒரு ரெண்டு டிசைன்ஸ் இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
இது ஒரு ஸ்டைல், மேக்ஸிமம் அந்த ஃபராசா ஸ்டைல் அந்த மாதிரி வரும் இது.
ஓகே. ஃப்ளாடா?
ஆமாம், இது ஃப்ரண்ட் அண்ட் இதில் இப்போதைக்கு ரெண்டு கலர்ஸ் அவைலபிள் இருக்குது.
இதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குது தம்பி? ஓகே.
ஃப்ரண்ட் அண்ட் பேக் வரும் இது. பேக்லேயும் இந்த டிசைன்ஸ் வரும்.
ஆ, ரெண்டு பக்கமும் டிசைன்ஸ் இருக்குது இதுக்கு.
ஆமாம், ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் ரெண்டு ரெண்டு கலர்ஸ் இருக்குது.
இந்த டிசைன் பேர் என்ன?
ஃபராசா டைப் இது.
ஃபராசா டைப். ஓகே
இதில் ரெண்டுமே இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம்.
ஓகே
கலர்ஸ் எல்லாமே காமாக இருக்கும். இது ஒரு இது ஒரு ஃபராசா அபாயா, இது ஒரு டைப் ஆக்சுவலாக. இதுவுமே ஃப்ரண்ட் அண்ட் பேக்ஸ் டிசைன்ஸ் வந்துடும். இது வந்து ஃபுல் ஓப்பன். நீங்கள் அது பார்த்தது வந்து தலைவலியாக போகிற மாதிரி ஃபேன்சி.
ஓகே.
இது வந்து ஃபுல் ஓப்பன். இது இதுவுமே இம்போர்ட்டட் ஃபேப்ரிக். இதில் ஒரு த்ரீ கலர்ஸ் கிட்ட வருது. லைட் கலர் விரும்புகிறவங்களுக்கு இந்த மாதிரி பிஸ்கெட் கலர்.
நல்லா ரொம்ப அருமையாக இருக்குங்க. இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நியூ டிசைன், அந்த வருஷம் வந்து ரமலானுக்கு வந்த டிசைன் சொல்கிறாங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க. உடம்புமே நல்லா லூஸாக இருக்கும். ஃபுல்லாக டைட்டாக இல்லாமல் அப்போ வந்து நல்லா லூஸாக அழகாக இருக்கும். டிசைனுமே வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. இல்லை ஏகப்பட்ட கலர்ஸ் காட்டினாங்க. இந்த மாதிரி பேட்டர்ன் அபாயம் வந்து நீங்கள் இங்கே வாங்கலாம். ஓகே. இந்த மாதிரி கிளச்சஸ்மே இருக்குது. பார்ட்டி வேர், வெட்டிங் வேர் மாதிரி. ஹேண்ட்பேக்ஸ்லேயுமே ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குதுங்க. இது எல்லாமே இம்போர்ட்டட் தான் தம்பி,
ஹேண்ட்பேக்ஸில் வந்து நீங்கள் ஆமாம் இம்போர்ட்டட் இருக்குது. இங்கே local Low local manufacture நார்த்துலேருந்து நம்ம வாங்குறவங்க.
local manufacturing. இதெல்லாம் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். சுருக்கு பை மாதிரி ரொம்ப ஹேண்டியாக ட்ரெண்டிங்காக இருக்குது பாருங்கள்.
இதெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
அருமையாக இருக்குது.
இப்படி எடுத்து விட்டோம்னா லூஸ் ஆயிரும்.
ஓகே ஓகே, ரொம்ப அருமையாக இருக்குது.
திரும்ப நம்ம இதை இழுத்தோம்னா டைட் பண்ணிக்கலாம். நம்ம ரெண்டே எல்லாமே டஸ்டி கலர் மேட்சிங் தான்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு கலர்ஸ் இருக்குது. ஆமாம், சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் சிம்பிளாக கொண்டு போகிறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது.
கொஞ்சம் நம்ம கிளாஸியாக, அதாவது வெட்டிங் ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க அந்த மாதிரி கொஞ்சம் கிளாஸியாக போல்ட் லுக் கொடுக்குறதுக்கு இந்த மாதிரி பேக்ஸ் இருக்குது. இந்த மாதிரி டஸ்டி கலரில் டியூல் டோனில் வரும் இது. ஒயிட் அண்டு ஆமாம், இதெல்லாம் நல்லா நல்லா இருக்கும்.
ஓகே, இதெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது இது.
கிளச்சஸ் மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது போக நீங்கள் ஹேண்ட்பேக் மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். இது இதுலேயுமே இந்த த்ரீ கலர்ஸ் அவைலபிள் இருக்குது.
ஓகே
அது போக இது மைன் மைன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிராண்டோட ஒரு பிராண்டு.
ஓகே, இதுவும் நல்லாயிருக்கு.
ஆ ஆமாம், எல்லாமே அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான். நம்மள்ட்ட இருக்க எல்லா ப்ராடக்ட்டுமே அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான். நைன் சிக்ஸ்டி டூ வரும் இது. அது போக கொஞ்சம் நீங்கள் கல்யாணத்துக்கு வெட்டிங் இது பண்ணுறீங்க, வெட்டிங் போகிறீங்க, இல்லை பொண்ணு எதுவும் கையில் பேக் வச்சிருக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரியும் பேக்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது.
ஓகே
இது எல்லாமே ஸ்டோன்ஸு, இது எல்லாமே ஹேண்ட் ஒர்க்கு. இதுலேயுமே நம்மள்ட்ட ரெண்டு த்ரீ டு ஃபோர் கலர்ஸ் கிட்ட அவைலபிள் இருக்குது.
ஓகே
இந்த வீடியோவில் முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி ரம்லானுக்குன்னு ஸ்பெஷல் ஆஃபர், ரெண்டு ஸ்பெஷல் ஆஃபர் கொடுத்துட்ருக்கோம். ஒன்று பார்த்தீங்கன்னா தௌசண்ட் அப்போ பர்ச்சேஸ் பண்ணுற எல்லாருக்குமே இந்த ஹெவன்ஸ் பார்க் கூப்பன் வந்துடும். இதை வந்து நீங்கள் ஹோட்டலில் கொடுத்தீங்கன்னா டென் பர்சன்ட் பில் அமௌண்ட் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. இது ரம்ஜான் ரமலான் வரை வேலிடிட்டி. அது போக வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அப்போ பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த ரெண்டு கூப்பனுமே வந்துடும். இந்த கூப்பன் நீங்கள் வந்து நம்மள்ட்ட ஸ்லிப்பர் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா ஃப்ளாட்டாக டூ ஃபிஃப்டி டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே, இது வந்து தௌசண்ட் ஃபைவ் அப்போ வந்து ஸ்லிப்பருக்கு மட்டும்.
ஸ்லிப்பருக்கு மட்டும், ஒன்லி ஃபார் ஸ்லிப்பர்ஸ்.
ஓகே, அது வந்து யார் பர்ச்சேஸ் பண்ணாலும் அந்த இது கொடுத்துருவீங்க.
ஆமாம், இது வந்து வந்துடும் Ramadan special Heavens Park பக்கத்தில் நடந்தே போய்.
Ramadan special offer, Heavens Park பக்கத்துலேயே இருக்குது, நடந்தே போயிடலாம். இங்கே ஒரு கஸ்டமர் இருக்காங்க, அவங்கள்ட்ட ரிவ்யூ கேட்டுருவோம்.
பிரதர் எப்படி இருந்துச்சு? உங்கள் பேர் என்ன, எங்கேருந்து வரீங்க?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஸ்லாமத்துலா.
மாதிரி மேல் மதுரை மாவட்டம் மேலூர்லேருந்து வரோம்.
சரி சரி.
யதார்த்தமாக வந்து பார்த்தோம். சரி வீட்டில் பார்க்கணும்னு சொல்லி சொன்னாங்க.
ம்
கலெக்ஷனு பார்த்ததில் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது. ரேட்டும் கம்மியாக பட்ஜெட் நம்ம எதிர்பார்த்ததோட கம்மியான பட்ஜெட்லேயே கிடைக்கிது. கலெக்ஷன் அதிகமாக இருக்குது.
ஓகே
செல்ஸ் நல்லா பண்ணி தர்றாங்க.
ஓகே.
நமக்கு தேவையான அளவு கேட்குறப்ப அவங்களே எடுத்து கொடுக்குறாங்க. கலெக்ஷன் பண்ணுறாங்க. கலெக்ஷன் அதிகமாக இருக்குது. செப்பல் இருக்குது, ஹேண்ட்பேக் இருக்குது. எல்லாம் பார்த்தா எங்களுக்கு பிடிச்ச ஷால் எடுத்துக்கிட்டோம். ஒரு ஆறு ஏழு ஷால் எடுத்துக்கிட்டோம்.
சரி சரி சரி.
எல்லாம் வந்து நல்லா இருக்குது. அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு இன்ஷா அல்லாஹ் நீங்களும் பார்க்குறவங்க அனைவரும் வந்து பார்த்து வாங்கிட்டு போங்க.
நல்லா இருக்கா?
எல்லா மக்களுக்கும் கிடைக்குது. அல்ஹம்துலில்லாஹ்.
ஓகே. இப்போ பார்க்கக்கூடிய மக்கள் வந்து இங்கே உள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துருப்பாங்க, அவங்களுக்கு பிடிச்சிருக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
இங்கே வரணும்னு ஆசைப்பட்டால் மதுரையில் உள்ள மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்லுங்கள். மற்ற மக்களுக்கு வந்து நம்ம கூகுள் மேப் லொக்கேஷன் பற்றி எல்லாமே கொடுத்துருவோம். வெளியூர் மக்களுக்கு, மதுரையில் உள்ள மக்களுக்கு வந்து எப்படி இந்த இடத்துக்கு வந்து கரெக்டாக எக்ஸாக்டாக இந்த இடம் எப்படி சொல்கிறது?
இந்த ஏரியா நேம் வந்து அயர் பங்களா. நீங்கள் நத்தம் ஃப்ளைஓவர் ஏறி இறங்கினோன்னே இது தூண் number ninety three, pillar number ninety த்ரீக்கில் நம்மளோட கடை லொக்கேட் ஆயிருக்கு.
ஓகே. ம் okay Okay
Direct opposite to B G M opposite hospital, அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் நம்ம கடை லொக்கேட் ஆயிருக்கு.
ம் ஓகே ஓகே. நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. மதுரை ஐயர் பங்களாவில் உள்ள கல்வி விமென்ஸ் ஃபேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான ஒரு ஷாப் வந்திருந்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. எல்லாமே காட்டியிருப்பேன். ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரீசனபிளாக அருமையாக இருந்துச்சு. நம்மளுமே வீட்டுக்கு தேவையான சூப்பரான டிசைன்ஸ்லாம் வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணி வச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஃபர்தா அபாயா வந்து இவங்களுடைய ஓன் ப்ராடக்ட், அதுலேயுமே ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் மதுரையில் இருந்தீங்க, மதுரை சர்க்கிள் இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இங்கே வந்து பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த ரமலானுடைய பெருநாள் வரைக்கும் ஸ்பெஷல் ஆஃபர் நிறைய சொல்லியிருப்பாங்க, அதை நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஹெவன்ஸ் பார்க்கில் டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் தரக்கூடிய கூப்பனும் இருக்குது. தௌசண்ட் அபோவ் ஃபைவ் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா ஸோ இந்த ஆஃபரையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ இந்த ரமலான் நேரத்தில் உண்மையிலே பயனுள்ள வீடியோ இருக்குன்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன்.